இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் தன்னோடு இருப்பவர்களை குறித்து எப்படிப்பட்ட மனநிலை கொண்டிருந்தார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசுவோடு உடனிருந்த சீடர்களுள் பலர் தன்னை விட்டுவிட்டு ஓடுவார்கள் என்பதை அறிந்திருந்தார். சிலர் தன்னை மறுதலிப்பார்கள் என்பதையும் அறிந்திருந்தார். தங்களோடு அமர்ந்திருக்கின்ற ஒருவன் தன்னை காட்டிக் கொடுப்பான் என்பதையும் உணர்ந்திருந்தார். ஆனாலும் அவர்கள் தன் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ளவும் தனக்கு பின்னாக இந்த ஆண்டவருக்குரிய காரியங்களை இந்த அகிலத்தில் முன்னெடுப்பதற்குமான ஆற்றலை அவர்கள் பெற்றுக்கொள்ள அவர்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துபவராக இயேசு இருந்தார். இந்த இயேசுவை போலவே நீங்களும் நானும் இன்றைய நாளில் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். நம்மை சுற்றி இருப்பவர்கள் எத்தகைய மனநிலை கொண்டிருந்தாலும் நாம் கடவுளுக்குரிய மனநிலை கொண்டவர்களாக நம்மோடு இருப்பவர்களின் வாழ்வு வளம் பெறுவதற்கு ஏற்றவற்றை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவர்களாகவும் நம்மால் இயன்ற நன்மைத்தனங்களை அவர்களுக்கு செய்பவர்களுமாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள நாம் அத்துணை பேரும் அழைக்கப்படுகிறோம். நம் வாழ்வில் சந்திக்கின்ற இடர்பாடுகளின் போது இவர்கள் உடனிருக்க மாட்டார்கள் என்பதை அறிந்தாலும் கூட நாம் அவர்களுக்கு நம்மால் இயன்ற நன்மைகளை செய்பவராக இயேசுவை போல நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.